ஓம் மகாபெரியவாச்சரணம். ஓம் ஸ்ரீ சாயிராம். ஸ்மிருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அபார கருணாசந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். தேவதேகே ச தேசே ச பக்த்யாரோக்யசுகப்பிரதம் புதபாமரசேவ்யம் தம் ஸ்ரீஜயந்திரம் நமாம்யகம். ஹிருதாகாசே சதா பாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். கலியுக அவதார புருஷர்களான மகா பெரியவா சத்யசாய்பாபாவின் பரிபூர்ண அனுகிரகத்தினாலும் அவர்களுடைய கருணையினாலும் ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷ பஞ்சாங்க படனத்தை அவர்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். பஞ்சாங்கத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாடிலாம் என்ன பண்ணினா, பழைய காலத்துலலாம் டெய்லி ஒரு பழக்கம் இருந்தது. என்ன திதி, என்ன வாரம், என்ன நட்சத்திரம், என்ன யோகம் சொல்லிட்டு 5 விதமான விஷயங்களை டெய்லி ரெகுலராக பார்த்துட்டே இருந்தா. இப்போ டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம், கேலண்டரை பார்த்து என்ன விரதாதிகள், இன்னைக்கு சஷ்டியா, இன்னைக்கு பிரதோஷமா அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பழக்கமாக வந்துட்டே இருக்குது நம்மளுடைய பழங்காலத்திலேருந்து. எதுக்காக இந்த பழக்கம் அப்படின்னா, இந்த பஞ்சாங்கத்தில் உள்ள 5 அங்கங்கள் மூலமாக நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு எவ்வளவு உபயோகமாக இருக்கிறது அப்படின்னு முன்னோர்கள் முன்னாடி சொல்லி வச்சுட்டு இருக்கா. பஞ்ச அங்கம், 5 விதமான இன்ஃபர்மேஷனை கொண்டது தான் பஞ்சாங்கம் சொல்கிறா. திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். இதுக்கு எதுக்கு ரிலேட்டட் பண்ணலாம் அப்படின்னா, 5 புலன்கள் இருக்கு. கண்ணு, காது, மூக்கு, தோல், நாக்கு. நம்ம உடம்பு இந்திரியங்களில் இந்த 5 விதமான ஐம்புலங்களும் எப்படி எவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இது இல்லைன்னா நம்ம ஜீவிக்க முடியாது. அதே மாதிரி பஞ்சபூதங்கள், பூமி, தண்ணீர், நெருப்பு, காற்று, வானம். இந்த 5 புலங்களும் 5 பூதங்களும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய காரியத்துக்கு இந்த பஞ்சாங்கத்தில் உள்ள 5 இன்ஃபர்மேஷனும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்கிறா. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எப்படி படிக்கிறது, எப்பொழுது படிக்கணும், இதனால வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தினந்தோறும் நம்மளுடைய கர்ம அனுஷ்டானத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்தணும், காலையில் ஸ்நானம் பண்ணிக்கணும். நல்லா தேக ஆரோக்கியத்தோட நல்லா ட்ரெஸ் போட்டுண்டு அன்னைக்கு உள்ள என்ன கிழமை, சும்மா கேலண்டரை பார்க்குற மாதிரி தான். அன்னைக்கு என்ன கிழமை, என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன யோகம், என்ன கர்ணம் அப்படிங்கிற தெரிந்து கொள்ளணும். இந்த 5 இன்ஃபர்மேஷனும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறான்னா, சூரியனும் சந்திரனுடைய இயக்கத்தினால தினமும் மாறுபடுறது அப்படின்னு சொல்கிறா. அப்போது சந்திரமா மனசோ ஜாதா சட்சோ சூரியோ அஜாயதா. சூரியனும் சந்திரனும் நம்மளுடைய பூமிக்கு வந்து மாதா பிதா போன்றவர்கள். மாதா பிதா ரெண்டு பேரும் நம்மளுடைய மனுஷ ஜென்மாக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற பூமியில வந்து சூரியனையும் சந்திரனையும் எந்த அளவுக்கு போற்றி வணங்குறோமோ நம்மளுடைய டே டு டே லைஃபே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எந்த ஒரு குறையும் வராது. அப்போது சூரியனும் சந்திரனையும் வணங்குவதற்கு ஒரு லகுவாக ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்தா எப்படின்னா, எப்படி சான்றோர்கள் ஒரு தினந்தோறும் உள்ள ஒரு 5 இன்ஃபர்மேஷனை படித்தாலே போகிறோம், சூரியனையும் சந்திரனையும் வணங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறா. எந்த 5 இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம், அதோட பலனையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். முதலாவது திதியை பார்ப்போம். திதினா என்ன? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம். சூரியனும் சந்திரனும் ஒரே பாதையில வந்துட்டா அப்படின்னா அமாவாசை சொல்றோம். சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில வந்துட்டா அப்படின்னா பௌர்ணமி. இன்னைக்கு பௌர்ணமி திதி, இன்னைக்கு ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கா. இன்னைக்கு என்ன ஹஸ்த நட்சத்திரத்துல வந்து சந்திரன் இருக்கான், சூரியன் வந்து மீன ராசியில இருக்கான், கன்னியா ராசி மீன ராசி எதிர் திசையில இருக்கு. அப்போ இன்னைக்கு என்ன திதி? பௌர்ணமி திதி. திதி வந்து மொத்தம் 30. ரெண்டு வகையா பிரிச்சிருக்கா, கிருஷ்ணபட்சம் சுக்கலபட்சம் பிரிச்சிருக்கா. கிருஷ்ணபட்சத்தை வந்து தேய்பிரைன்னு சொல்றா, சுக்கலபட்சத்தை வந்து வளர்பிறைன்னு சொல்றா. ஒவ்வொரு திதிக்கும் வந்து ஒரு தேவதை உண்டு. திதியேச்ச ஸ்ரீபிரதம் குரோக்தம். திதி சொல்றதுனால என்ன கிடைக்க போறது அப்படிங்கிறா. திதி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? அந்த திதி என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு பிரதமை திதியா, துதியா, சதுர்த்தியா, பஞ்சமியா பார்ப்போம். அப்போது அந்த திதியை சொல்லும் போது அந்த தேவதை வந்து உட்காந்துருவாளாம். அப்போது தேவதை வந்து உட்காரும்போது சுவாமியை வணங்காமல் நம்ம எதையும் செய்ய மாட்டோம் இல்லையா? அப்போது ஒரு திதியை சொல்லும் போது அந்த தேவதை வந்துடுவா, சுவாமியை சேவிச்சுன்றோம். அப்போ 3 பேரும் வந்து அந்த இடத்துல உட்காரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? சகல விதமான நன்மையும் கிடைக்கும். இன்னொன்று, திதி சொன்னதுனால ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய லைஃப்பில் வந்து கிடைக்க போகிறது, ஐஸ்வர்யம். அப்போது தேவதனுடைய அனுகிரகம் வந்துடுத்து, சுவாமியினுடைய அனுகிரகம் வந்துடுத்து, திதி சொன்னது மூலமாக அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைச்சிருது திதினால. திதியேச்ச ஸ்ரீபிரதம் குரோக்தம்.
அடுத்ததாக வந்து வாரம். வாரம்னா கிழமை, அதை பற்றி பார்க்கலாம். சூரிய உதய காலத்தில் எந்த நவநாயகர்கள் வந்து ஆட்சி செய்கிறாளோ அந்த கிரகமே வந்து அன்றைய கிழமை அப்படின்னு சொல்கிறா. இப்போது இதை வந்து ஹோராதிபதின்னு சொல்லலாம். ஹோரைனா என்ன? சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, செவ்வாய். ஏன்னா வரிசையாக அந்த மொத்தம் 7 ஹோரை இந்த அடிப்படையில் தான் வரும். காலையில் சூரியன் ஆனோன்னு எந்த கிழமை வருதோ அந்த கிழமைக்குள்ளான ஹோரை தான் ஆரம்பிக்கும். அப்போது சூரிய உதய காலத்தில் எந்த நவ கிரகங்கள் வந்து ஆட்சி செய்கிறாலோ அந்த கிரகமே வந்து அந்த கிழமையினுடைய பெயராக மாறுறது. ஆராதா ஆயுஷ்ய வர்த்தனம். கிழமை சொல்றதுனால என்ன பலன்? கிழமை சொல்றதுனால கிழமை அறிவுனால இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை சொல்றதுனால ஆயுசு வளருங்கிற ஆராதா ஆயுஷ்ய வர்த்தனம். அப்போது கிழமையை சொல்லும்போது என்ன ஆகும்? சுவாமியை நினச்சின்னு சொல்கிறோம், சுவாமியை நினைக்கிறோம், கிழமையை சொல்கிறோம், மனப்பூர்வமாக நம்மளுடைய செய்யக்கூடிய காரியத்தை என்ன காரியம் செய்ய போகிறோம்னு நினைக்கிறோம். அப்போது 3 விதமான விஷயத்தை நம்ம செய்யும்போது என்ன ஆகுது? ஆயுசு விருத்தியாகுது. சுவாமியுடைய அனுகிரகமும் கிடைக்கிறது, ஆயுசும் விருத்தியாகுது கிழமையை சொல்கிறது மூலமா. சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரமே அன்றைய நாளினுடைய நட்சத்திரம் சொல்கிறான். சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரமே அன்றைய நாளினுடைய நட்சத்திரம். இப்போ வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுப்போம். இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம். அப்போது அந்த குழந்தையினுடைய ஜென்ம நட்சத்திரம் இன்னைக்கு அஷ்ட நட்சத்திரம். சரி, இந்த நட்சத்திரம் சொல்றதுனால என்ன கிடைக்க போகிறது? நட்சத்திர தர்தே பாபம். அப்போது நட்சத்திரம் இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம், இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம், இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் சொல்லும் போது டெய்லி என்ன பண்ணுறோம்? சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறோம், அந்த நட்சத்திரத்தை சொல்கிறோம். செய்யும்போது இந்த காரியத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போது நட்சத்திரத்தை சொல்றதுனால அந்த நட்சத்திர தேவதையினுடைய அனுகிரகம் கிடைக்கிறது, சுவாமியினுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. மூணாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த புண்ணியம் என்னது? தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய சகல பாபங்களும் அப்படியே அகன்று பறந்து ஓடிடுங்கிறா நட்சத்திரத்தினால. நான்காவதா யோகத்தை பார்ப்போம். யோகம் சொல்றது என்னதுன்னு சொல்றான்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் செல்லக்கூடிய தூரம், சூரியனும் சந்திரனும் செல்லக்கூடிய தூரத்தை தான் யோகம். இந்த யோகம்ங்கிறது வேற, அமிர்தாதி யோகங்கிறது வேற. ஆக்சுவலாக வந்து இந்த யோகம் 27 யோகம், பஞ்சாங்கத்தில் உள்ள யோகம். யோகாது ரோக நிவாரணம். யோகம் சொல்றதுனால என்ன கிடைக்க போகிறது நமக்கு? இயற்கையினாலும் செயற்கையினாலும் வரக்கூடிய வியாதிகள்லாம் நமக்கு வரவே வராது, குறைஞ்சிரும். அப்போது சுவாமியையும் பிரார்த்தனை பண்ண போகிறோம், அந்த யோகத்தினுடைய தேவதையும் நமக்கு அனுகிரகம் கிடைக்கிறது. இதன் மூலமாக சகல வியாதியிலிருந்து நிவர்த்தியாகி நம்ம செய்யக்கூடிய காரியமானது அனுகூலமாக இருக்க போகிறது.
அஞ்சாவது வந்து கர்ணத்தை பார்ப்போம். கர்ணத்தை கர்ணா காரிய சித்தியச்ச. கர்ணம் சொல்றதுனால எனக்கு என்ன கிடைக்கும்? எடுத்த காரியங்கள் பூராமே வந்து தடையின்றி சுலபமாக எந்த ஒரு மன கிளேசம் இல்லாமல் முடியும் அப்படிங்கிறா. நம்ம ஒரு விதியம் சொல்லி எதுக்கு எடுத்தாலும் பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் போட்டுன்னு வா அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து அதே இதை வந்து கர்ணத்தை சொல்கிறது மூலமாக நிவர்த்தி பண்ணுறா பாருங்க. எடுத்த காரியம் தடையின்றி நிவர்த்தி கிடைக்கும், சந்தோஷமாக நடக்கும், தடங்களே இருக்காது. அப்போது இந்த பஞ்ச அங்கம் நம்ம பார்த்துட்டோமா? என்னெல்லாம்? திதி கிருஷ்ணபட்ச திதி 15, சுக்கலபட்ச திதி 15, வாரம் 7, நட்சத்திரம் 27, யோகம் 27, கர்ணம் வந்து 11 கர்ணம் இருக்குது. அதில் வந்து சரகர்ணம் 7ன்னு பிரிச்சிருக்கான், ஸ்திரகர்ணம் 4ன்னு பிரிச்சிருக்கா. இந்த 5 விஷயத்தையும் சொல்லும்போது என்னெல்லாம் கிடைக்கிறதா? ஆயுசு கிடைக்கிறது, சகல விதமான காரியங்கள் தடங்களின்றி நடக்கிறது, அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கிறது, சகல பாவங்கள் நிவர்த்தி கிடைக்கிறது. அப்போது டெய்லி சொல்கிறது மூலமாக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் எவ்வளவு நல்லபடியாக நடக்கும். அப்போது சுவாமியினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாகவும் நமக்கு கிடைச்சிருது, சூரிய சந்திரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அப்போது நம்மளுடைய இல் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். எந்த ஒரு மனக்கவலையும் நமக்கு வந்து வரவே வராது. சரி, இப்போ வந்து சித்திரை விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தை பார்க்குறோம். எந்த நேரத்தில் பிறக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய காலமானது பங்குனி மாதம் 30ஆம் தேதி 14/4/2025 காலை 3:20க்கு பிறக்கிறது. அன்றைய கிழமை என்னது? ஞாயிற்றுக்கிழமை, பிரதம திதி, சுவாதி நட்சத்திரம், வஜ்ரநாம யோகம், கௌலவகரணம். இல்லை சித்திரை மாத விஸ்வாவசு வந்து ஆரம்பிக்கிறது. இப்பயே பாருங்க, நீங்கள் எந்த மாதம் பிறக்க போகிறதுன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட வந்து. அப்போது நான் திதியை சொல்லிட்டேன், வாரத்தை சொல்கிறேன், நட்சத்திரத்தை சொல்கிறேன், வஜ்ரநாம யோகம் சொல்கிறேன், கௌலவகரணம். இந்த பஞ்ச அங்கம் பஞ்சாங்கத்தில் 5 இன்ஃபர்மேஷன் இங்கே வந்துருதா? அப்போது எனக்கும் அஷ்ட ஐஸ்வர்யம், ஆயுசு விருத்தி, இஷ்டகாரிய சித்தி, எல்லா பாவங்களும் போகிறது. அப்போது கேட்குறவா நீங்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சக்கல சுபிக்ஷமும் உங்களுக்கு கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்க போகிறது. ஆங்கில வருஷம் 2025-26, சக ஆண்டு 1948, கொல்லம் ஆண்டு 1200 201. இந்த விஸ்வாவசுங்கிற வருஷத்தினுடைய பெயர் வந்து மொத்தம் தமிழ் வருஷம் 60. அந்த 60 வருஷத்துல 39வது வருஷம்தான் விஸ்வாவசு வருஷம். இந்த வருஷாதின் உள்ள இந்த விஸ்வாவசு வருஷத்துக்கு ஒரு பலன் கொடுத்துருக்கா. விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும்.
பசு மாடும் மாடு பலிக்கும் சிசுநாசம் மற்றையோர் வாழ்வார்கண் மாதவன்கண் மீறுமே உற்றுலன்னி கில்ல மழையுண்டு. இதுக்கு என்ன மீனிங் சொல்றா? வேளாண்மை செழித்து ஓங்கும், பசுக்களும் காளை மாடுகளும் விருத்தி அடையும், பிறக்கும் குழந்தைகளுக்கு சிறு சிறு உபாதைகள் உண்டு, தவங்களும் அறங்களும் சிறந்து விளங்கும், பூமி எங்கும் மழை இருக்கும், பசுக்கள் அதிகமாக பால் சுரக்கும் அப்படின்னு விஸ்வாவசு வருஷத்தினுடைய பலன் சொல்றா. இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய சொரூபம் எப்படி, இந்த காலபுருஷன் வந்து எப்படி எந்த சொரூபத்தில் இருப்பா அப்படிங்கிற சொல்லும்போது, விஸ்வாவசு சம்வத்சர தேவதையான புருஷனானவன் காட்டுல வந்து நீரில்லாத நிலத்தில் இருப்பவனும் குட்டையினுடைய படிக்கட்டில் உட்கார்ந்து எங்கும் முகமுடைய விராட் புருஷனை தியானம் செய்து கொண்டு இருப்பவர். அவருடைய நிறம் வந்து என்ன? சிவப்பு நிறம். விஸ்வாவசு வருஷத்துல நவநாயகர்கள் யார் யார் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கா அப்படிங்கிறது பார்க்க போறோம். எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த போஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிறது தான் இதோட இன்ஃபர்மேஷன். ராஜா சூரியன், மந்திரியும் சூரியன் தான், சேனாதிபதி சனி, சஸ்யாதிபதி புதன், தானியாதிபதி சந்திரன், அர்க்காதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், ரசாதிபதி சுக்கிரன், நீரசாதிபதி புதன். சூரியனையும் சந்திரனும் எவ்வளவு வணங்கினா நம்மளுடைய இல் வாழ்க்கையில ரொம்ப சுபிக்ஷமா இருக்கோமோ அவ்வளவு நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்றா பஞ்சாங்கத்தை படிக்கும்போது. இந்த நவநாயகர்கள் பார்க்கும்போது ராஜாவும் சூரியன் தான், அர்க்காதிபதியும் சூரியன் தான், மேகாதிபதியும் சூரியன் தான். அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த நவநாயகர் பலங்க மூலமா தெரிஞ்சுக்கலாம். ராஜா சூரியனால வந்தா என்ன நடக்கும்? அதிக உஷ்ணம், ராஜாங்கத்தில் பரஸ்பர வேற்றுமை, நேத்திர ரோகம், மரண பயம், ரோக பயம், மார்பு சம்பந்தப்பட்ட வலி பயமும் இருக்குங்கிறா. பழங்கள் பூக்கள் மிதமான வளர்ச்சி. இந்த கார்த்திகை மாதம் முதல் தை மாதம் வரை அக்னியினால சிறு சிறு விபத்துகள் ஏற்படும், அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்றான். மந்திரி சூரியனாக வருவதால் ராஜாங்கத்தில் ஒற்றுமை குறைவு, பூமியில் சில சில அதர்மம், சில பகுதிகள் தீயினால் பாதிப்பு, பயிர்கள் சேதம், சில இடங்களில் அதிகமான உஷ்ணம், வியாதி பயமும் உண்டு. சேனாதிபதி சனியாக வருவதால் எள், எண்ணெய் பொருட்கள் மற்றும் கருப்பு தானியங்களுடைய உற்பத்தி வந்து அதிக பலிதமாக இருக்கும். புதிய வகை எந்திர சாதனங்கள்லாம் வந்து மிக அதிகமாக விருத்தி அடையும். புதிய விதமான விஞ்ஞான ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் வளரும் அப்படின்னு சொல்றான்.
சஸ்யாதிபதி புதனாக வருவதனால என்ன பலன்? வேகமான காற்றுனால மழை மேகம்லாம் கலையும். வாழை மரத்துக்கு அதிக பாதிப்புங்கிறா. புதிய காற்றினால் பயிர்கள் பாதிப்பு. அதிக காற்றினால் மழை வீணாகும். இந்த புதிய காற்று அதிக காற்றுனா எந்த திசையிலேருந்தோ வரலாம். ஆக்சுவலாக வந்து இது குறிப்பிட்ட திசையிலேருந்தே வரணும் அப்படிங்கிறது இல்லை. சில இடங்கள்ல வந்து அற்ப மழை பொழியும். தானியாதிபதி சந்திரனாக வருவதனால என்ன பலன்? நாட்டில் நல்ல மழை பெருகும். மக்கள் பொருளாதார வளர்ச்சியை பெறுவார்கள். விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் மேன்மை. அரிசி, உளுந்து, நவதானியங்கள் வந்து நல்ல விளைச்சலை கொடுக்குங்கிறா. நவதானியங்கள் நல்ல விளைச்சல் இருந்தாலே நவகிரக அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அர்க்காதிபதி சூரியனாக வருவதால் விலைவாசி ஏற்றம் உண்டு. பருவ காலத்தில் பெய்யும் மழை குறைவு. உணவு தானியங்கள் குறைவான பலிதம். மேகாதிபதி சூரியனாக வருவதால் அற்ப மழை, விவசாயம் குறைந்து உணவு உற்பத்தி மிதம், விலைவாசி உயர்வு. ரசாதிபதி சுக்கிரனாக வருவதால் சில இடங்களில் நல்ல மழை, இனிப்பு பொருட்களும் ஆபரணங்களும் நல்ல மேன்மை. நீரசாதிபதி புதனாக வருவதால் நவரத்னங்கள் வந்து அதிகமாக பலிதம். சகல விதமான தாது பொருட்கள் உற்பத்தி அதிகமாகும். மேக உற்பத்தி பெருகும் திக்கு, எந்த இடத்துலேருந்து மேகம் வந்து நமக்கு வருது, மழை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறான். ஆகாயத்தில் தென்கிழக்குலேருந்து வருதான் மேகம் வந்து. அந்த மேகத்தோட பேர் என்ன சொல்றான்னா நீலமேகம். ஆகாயத்தில் தென்கிழக்குலேருந்து வந்து நீலமேகம்ங்கிற பெயரோட வந்து அதிக மழை பொழியும். எவ்வளவு மழை பொழியும், எங்கெல்லாம் பொழியும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். மழையினோட அளவு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறா மரக்கால் ஒன்று. மரக்கால் ஒன்றுனா என்ன? 100 யோஜனை நீளமும் 100 யோஜனை அகலமும் 100 யோஜனை ஆழமும் கொண்டிருக்கும். எங்கெல்லாம் பொழியிறந்த மழை எல்லாமே பூமிக்கு வருதா? அத சொல்றா, 5ல 1 பங்கு பூமியில, 10ல 3 பங்கு மலையில, மலை பிரதேசத்துல, அரை பங்கு வந்து சமுத்திரத்துலயும் மழை வந்து பெய்யறது. இப்போ 12 ராசி இருக்கு. இந்த 12 ராசிக்கும் எவ்வளவு வரவு எவ்வளவு செலவு அப்படிங்கிறத சொல்றா இந்த விசுவாவசு வருஷத்துல. மேச விருச்சிக ராசிக்கு வந்து ஆதாயம் 2, விரயம் வந்து 14. ரிஷப துலா ராசிக்கு வந்து ஆதாயம் வந்து 11, விரயம் 5.
மிதுன கன்னி ராசிக்கு ஆதாயம் 14, விரயம் 2. கடக ராசிக்கு ஆதாயம் 14, விரயம் 8. சிம்ம ராசிக்கு ஆதாயம் 11, விரயம் 11. தனுர் மீன ராசிக்கு ஆதாயம் 5, விரயம் 8. மக்கர கும்பராசிக்கு ஆதாயம் 8, விரயம் 14. ஆக மொத்தம் இந்த வருஷம் ஆதாயம் 12 ராசியும் சேர்த்து ஆதாயம் 65, விரயம் 62. விஸ்வாவசு வருஷத்துல இந்த செவ்வாயினுடைய கிரகம், புத கிரகம், குரு கிரகம், சுக்கிரன், சனி இவ 5 பேரும் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறா. ஆக்சுவலாக வந்து இவர்கள் மூலமாக ஏற்படுடைய பலங்களை வந்து சாராம்சமாக நம்ம பார்க்கலாம். சிவப்பு தானியங்கள், புஷ்பம், பவளம், சுபிக்ஷம் இதெல்லாம் வந்து ரொம்ப நன்னா இருக்கும், நன்னா விளையும். புதிய தொழில்களில் மக்கள்லாம் வந்து அதிகமாக ஆர்வம் காட்டுவா, புது புது முயற்சியில் ஈடுபடுவா. வியாபார விருத்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கடல் வாணிகம் செய்கிறாளோ, கடல் கப்பல் போக்குவரத்துக்குள்ளவாளாம் அவளுக்கெல்லாம் வந்து தேக ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் மத்தியமமாக இருக்கும்னு சொல்கிறா. மலைவாசி மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிறு சிறு உபாதைகள்லாம் உடல் நலக்குறைவு ஏற்படும். ஆனால் மழை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தானிய செழிப்பு, மகிழ்ச்சியோடு இருப்பா. அரசாங்கத்தில் சந்தோஷம், அகவிலை குறைவு, பூர்ண சஸ்ய பலிதம் உண்டு. தானிய சஸ்ய செழிப்பு, ஜனங்கள் வந்து சுகத்தோட மகிழ்ச்சியோட இருப்பா. கிரகங்களுடைய உதய அஸ்தமன காலத்துல சொல்றேன். எதுக்காக இந்த கிரகங்களுடைய மௌட்டிய காலம் பார்க்குறான்னா, இந்த கிரகங்களுடைய மௌட்டிய காலத்துல வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் பண்ண மாட்டா, கல்யாணம் பண்ண மாட்டா, உபநயனம் பண்ண மாட்டா, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால இந்த கிரக மௌட்டிய காலம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். செவ்வாய் வந்து ஐப்பசி மாதம் 25ஆம் தேதியிலேருந்து மேற்கே அஸ்தமனம், பங்குனி 12ஆம் தேதி கிழக்கே உதயமாறான். அதே மாதிரி சுக்கிரன் வந்து கார்த்திகை 11ஆம் தேதியிலேருந்து கார்த்திகை 11ஆம் தேதி கிழக்கே அஸ்தமனம், மாசி 5ஆம் தேதி மேற்கே உதயமாறா. குரு வந்து வைகாசி மாதம் 26ஆம் தேதி மேற்கே அஸ்தமனமாறா, ஆனி மாதம் 25ஆம் தேதி கிழக்கே உதயமாறா. சனி மாசி மாதம் 24ஆம் தேதி மேற்கே அஸ்தமனம், பங்குனி மாதம் 28ஆம் தேதி கிழக்கே உதயமாறா. இப்போ விசுவாவசு வருஷத்தினுடைய எத்தனை கிரகணங்கள் வருது, அது வந்து நமக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். விசுவாவசு வருஷத்துல 4 கிரகணம் தோன்றது. அதுல வந்து 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். 2 சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது, 2 சந்திர கிரகணம் தான் தெரியறது. அது வந்து ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்துல ராகு கிரஸ்த சந்திர கிரகணம் தோன்றது. அதே மாதிரி மாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரத்துல கேது கிரஸ்த பார்ஸ்வ சந்திர கிரகணம் தோன்றது.
புது வருஷ பஞ்சாங்க சிரவணத்தினுடைய பலன். வருஷ ஆரம்ப தினத்துல பக்தியுடனும் நல்ல ஸ்ரத்தையுடனும் எவன் ஒருவன் ஜோதிஷர்களை பூஜித்து சம்வத்சர பலன்களை கேட்டறிந்து கொள்வதனால நவகிரகங்களினுடைய அனுகிரகம், சம்வத்சர பிரபாவத்தை கேட்பதனால சர்வ அனுகூலியம், நோயற்ற சரீரத்துடன் மன அமைதியோட நீண்ட ஆயுளோட செல்வ செழிப்போட கீர்த்தி இவைகள்லாம் பெற்று நல்ல சிறப்போட இருப்பா. சர்வ ஜனங்களுக்கும் மங்களம் உண்டாகட்டும். செங்கோல் செழித்து ஓங்குக. எல்லா ஜனங்களும் பக்தி சிரத்தையுடனும் சத்காரியங்களை செய்து குரு கிருபாகடாட்சத்தையும் சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் அடையட்டும். லவ் ஆல், சர்வால், சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நமஸ்காரம்.
Sathya Sai Shatavarsha Janmotsava.